வாழ்க வளமுடன். வேதாத்திரியம் என்ற சிந்தனையில் 14வது மற்றும் இறுதி காணொளி. பல மதங்கள் பல கடவுள் பழக்கம் ஒழித்து உண்மை ஒன்றை தேர்ந்தெடுத்தல். இதை பற்றி வேதாத்திரி மகர்ஷியின் கவிதை. உலக மக்கள் பண்பாடு உருக்குலைந்து போச்சு, ஒவ்வொருவரும் பிறர்க்கு பகைவராகின்றனர். பல மதத்து தலைவர்களும் கூடி ஓர் அரங்கில் பற்றற்று தெய்வ நிலை தேர்ந்தெடுக்க வேண்டும். வேதாதிரி மகர்ஷி அவர்கள் வாழும் காலத்துல ஒரு மாநாடு நடத்தினாங்க. அந்த மாநாட்டுல வந்து பல்வேறு ஆன்மீக அமைப்புகள் இருந்து பெரிய பெரிய மகான்கள், சித்தர்கள்லாம் வந்து கலந்துக்கிட்டாங்க. அவங்க எல்லார்ட்டையும் கேட்டது என்னன்னு கேட்டீங்கன்னா, உலகம் கடவுள் என்பது ஒன்றா பலவா அப்படின்னு கேட்டாரு. அப்ப ஒன்றுதான் எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க. அப்ப ஒன்றுனா எந்த ஒன்று கடவுள் அப்படின்றத மகரிஷி கேட்டு அந்த ஒன்றை அனைவரும் சிந்தித்து அந்த ஒன்றை அனைவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு மகரிஷி அந்த கான்ஃபரன்ஸ்ல பேசினாங்க. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம நாட்டுல மட்டும் இல்ல, பல நாடுகள்ல நடக்கக்கூடிய பிரச்சனைக்கு முக்கியமான பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா மதம் சார்ந்த பிரச்சனை தான். ரெண்டு மதங்களுக்குள்ள பிரச்சனை நடக்குது, இல்லைன்னா ஒரு மதத்திலேயே வெவ்வேறு குழுக்களுக்கு நடுவுல சில பிரச்சனைகள்லாம் நடக்குது. அதே சமயத்துல வந்து ஒரு நாட்டுக்கு இன்னொரு நாட்டுக்கு நடக்கக்கூடிய போர்ல அடிப்படையில சில மதமும் சார்ந்து இருக்கிறது. எனவே மதம் சார்ந்து யாரும் போரிடக்கூடாது, சண்டை போடக்கூடாது, கருத்து வேறுமை இருக்கக்கூடாது அப்படின்றத உணர்ந்து கொண்டு அனைவரும் வெவ்வேறு கடவுள்களை நீங்க வழிபட்டா கூட இது உண்மையான கடவுள் ஒன்றுதான் அப்படின்றத உணர்ந்து கொண்டு பல கடவுள் பல பழக்கம் ஒழித்து உண்மை ஒன்றை தேர்ந்தெடுத்து அந்த உண்மையை அனைத்து மக்களும் ஏற்றுக்கொள்ள வகையில நம்ம ஒரு சிறப்பான திட்டத்தை உருவாக்கணும் அப்படின்றதான் மகரிஷியோட கனவு திட்டம். இது நம்ம வெளியில இருந்து பாக்குறதுக்கு ஒரு வாய்ப்பு கம்மியா இருக்க மாதிரி கூட நம்ம யோசிக்கலாம். ஆனா மகரிஷி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்கன்னா அது எதிர்காலத்துல கண்டிப்பா நடக்கும். எதிர்காலத்துல இப்ப இருக்கக்கூடிய மாதிரியான அசுர வளர்ச்சி இருக்கு ஆயுதங்கள்ல பாத்தீங்கன்னா. அப்ப ஒரு கட்டத்துல எல்லாருமே எல்லார்ட்டையுமே ஆயுதங்கள் அதிக அளவுல இருந்துச்சுன்னா என்ன ஆகுன்னு கேட்டீங்கன்னா எல்லாருமே பயப்படுவாங்க சண்டையிடுறதுக்கு. ஏன்னா சண்டையிட்டா ரெண்டு பேருமே அழிஞ்சு போயிடுவாங்க. அந்த நிலையை தான் இப்ப நிறைய நாடுகள் இருக்கு. எனவே ரெண்டு நாடும் அழிஞ்சு போயிடும் அப்படின்ற நிலையில யாரும் சண்டை போட மாட்டாங்க. அது பிற்காலத்துல அது நடக்கும். அந்த மாதிரி சண்டை போடாத நிலையில இருக்கும்போது அந்த வேற்றுமைகள்லாம் கலைந்து உலக அமைதி வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. குறிப்பா இந்த ஆன்மீக ரீதியான சண்டைகள் எதுவும் வரக்கூடாது அப்படின்னா எல்லாரும் பல மதங்கள் பல கடவுள் பழக்கத்தை ஒழித்து உண்மையான ஒரு பொருளை தேர்ந்தெடுத்து உலக மக்கள் அனைவரும் அதை ஒற்றுக்கொள்ளும் வகையில் அந்த திட்டத்தை தயாரிக்க வேண்டும் என்பதே மகரிஷியோட நோக்கமாக இருக்கும். இது வரைக்கும் வந்து வேதாத்திரியம் அப்படின்றத 14 விஷயங்களை பார்த்தோம்.
மறுபடியும் அதை பத்தி ஒரு சின்ன விளக்கம் சொல்றேன். வேதாத்திரியம் என்பது போரில்லா நல்லுலகம், பொருள் துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நிலவுலகுக்கோர் ஆட்சி, சீர் செய்த பண்பாடு, சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண் மதிப்பு, தெய்வ நீதி வழிவாழ்தல், தேர் திருவிழா தவிர்த்தல், சிறுவர்களுக்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி, சீர்காந்த நிலை விளக்கம், பார் முழுவதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள் பழக்கம் ஒழித்து உண்மை ஒன்றை தேர்ந்தெடுத்தல். இந்த 14 விஷயத்தை பற்றியும் தனித்தனியாக ஒரு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஷார்ட்ஸும் இருக்கு நம்ம சேனல்ல. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல்ல வேதாத்திரி மகரிஷியோட கருத்துக்களை தினம் ஒரு சிந்தனையாகவும் நாங்கள் வெளியிட்டு வரோம். அதனால அனைவரும் வாய்ப்பு கிடைத்த அனைவரும் இந்த காணொலிகளை கண்டு பயன்பெற்று மனவளக்கலையில் கற்றுத்தரக்கூடிய பயிற்சிகளை அனைத்தும் கற்றுக்கொண்டு வாழ்க்கையில செய்து பல நன்மைகளை பெறுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வாழ்க வளமுடன்.